வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் நான்கு முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல். அடுத்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் வருவதால் ஜனவரி மாதம் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்ப்பு. தீபாவளி பண்டிகையை ஒட்டி தமிழகத்தில் இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கம். சென்னையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க ஆம்னி பேருந்துகள் மாநகருக்குள் வராது என அறிவிப்பு. ஆன்லைன் சூதாட்ட தடைச்சட்டத்தை எதிர்த்து விளையாட்டு நிறுவனங்கள் தொடர்ந்த வழக்கு இன்று பிற்பகல் தீர்ப்பளிக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். மோட்டார் வாகனங்களுக்கான திருத்தப்பட்ட வரி விவரங்கள் குறித்து அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், ஆம்னி பேருந்துகள், சரக்கு வாகனங்களுக்கான வரி உயர்கிறது. உலகக்கோப்பை நாற்பதாவது லீக் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி அபார வெற்றி. நூற்று அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் நெதர்லாந்தை வீழ்த்தி ஆறுதல் வெற்றி. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் இலங்கை நியூசிலாந்து அணிகள் மோதல். இன்றைய ஆட்டத்தில் வெல்ல வேண்டிய கட்டாயத்தில் நியூசிலாந்து அணி. இனி விரிவான செய்திகள். காசாகிராண்ட் நிறுவனம் அப்பாசாமி ரியல் எஸ்டேட் தொடர்புடைய இடங்களில் ஐந்து நாட்களாக வருமான வரித்துறை நடத்திய சோதனையில் கைப்பற்றப்பட்ட பணம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. காசாகிராண்ட் தொடர்பான இடங்களில் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் கணக்கில் காட்டப்படாத வருமானம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஐந்து புள்ளி ஐந்து கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் வரி ஏய்ப்பு செய்யப்பட்டதற்கான ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பாசாமி ரியல் எஸ்டேட் தொடர்பான இடங்களில் இதுவரை முன்னூற்று எழுபது கோடி ரூபாய்க்கு மேல் கணக்கில் வராத வருமானம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒன்று புள்ளி ஒன்று கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் வருமான வரித்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆள்கடத்தல் வணிகம் தொடர்பாக தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் நாற்பத்து நான்கு பேரை கைது செய்தனர். தமிழ்நாடு, புதுச்சேரி, தெலங்கானா, கர்நாடகம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். ஆள்கடத்தல் வணிகம் தொடர்பாக நடந்த சோதனையில் நாற்பத்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். தமிழ்நாட்டில் இருந்து இருவரும், புதுச்சேரியில் இருந்து ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். தொடக்க கல்வி பெறுவது மட்டுமே அடிப்படை உரிமை என்றும் உயர்கல்வி அடிப்படை உரிமை அல்ல என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சட்டக்கல்லூரிகள் இல்லாத மாவட்டங்களில் அரசு சட்டக்கல்லூரிகள் தொடங்கக் கோரி வழக்கறிஞர் ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். மனு மீதான விசாரணையின் போது கல்வி பெறுவது அடிப்படை உரிமை என்று மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு கருத்து தெரிவித்த நீதிமன்றம் ஆறு முதல் பதினான்கு வயது வரை தொடக்க கல்வி பெறுவது மட்டுமே அடிப்படை உரிமை என்றும் உயர்கல்வி அடிப்படை உரிமை அல்ல என்றும் தெரிவித்தது.
ஒருவரது பேச்சு பிடிக்கவில்லை என்றால் அதற்காக அவரது கருத்துரிமையை தடுக்க முடியாது என்று அமைச்சர் உதயநிதி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வாதிடப்பட்டது. சனாதனம் குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் பேசியதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகள் நீதிபதி அனிதா சுமந்த் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசியலமைப்பு சட்டம் மத நம்பிக்கையை மட்டும் பாதுகாக்கவில்லை, நாத்திக கொள்கைகளையும் பாதுகாக்கிறது என்ற வழக்கறிஞர் மாற்று கருத்து உள்ளவர்களின் கருத்துரிமையையும் பாதுகாப்பது முக்கியம் என்று குறிப்பிட்டார். பாஜக ஆட்சிக்கு வரும்போது ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு முன் இருக்கும் சிலையை உடைக்க மாட்டோம் எனவும் அச்சிலை பொது இடத்திற்கு மாற்றப்படும் என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார்.
மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போங்க. அந்த பேரு பலகை எடுத்துவிட்டு ரெண்டு இடத்துல கம்பீரமா ரெண்டு பேர் நிற்பாங்க. ஒரு பக்கம் முத்துராமலிங்க தேவரையா நிற்பாங்க. கோயிலுக்கு போகும் பொழுது முத்துராமலிங்க தேவரையாவை பார்த்துட்டு கோயிலுக்கு போகும். இன்னொரு பக்கம் வைத்தியநாதர் ஐயா நிற்பாங்க. சிலையை உடைக்கும் அளவுக்கு இங்கே யாரும் கேவலமானவர்கள் கிடையாது. சிலையாக இருந்தாலும் சரி, வாசகமாக இருந்தாலும் சரி, பொது இடத்துல எங்கே இருக்க வேண்டுமோ அந்த இடத்துக்கு போயிடும். எல்லா சிலைகளும் பொது இடத்துல வைப்போம். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது பொது இடத்திற்கு அனைத்து சிலைகளும் சென்றுவிடும்.
கடல் வற்றி கருவாடு சாப்பிடலாம் என்று நினைத்த கொக்கு குடல் வற்றி செத்ததாம் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார்.
அதாவது ஒரு தலைவர்களுடைய புகழ் போற்றப்படணும், அதுதான் வந்து மாண்பும் மரியாதையும் கூட. தம் தலைவர்களுடைய வந்து புகழை வந்து சிதைக்கின்ற வகையில் எந்த ஒரு கருத்தும் சரி முகம் சுளிக்கிற கருத்தாக தான் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அது அவங்க யார் சொன்னாங்களோ, குறிப்பாக நீங்கள் அண்ணாமலை சொன்னாலும் சொல்கிறீங்க இல்லையா, அது அவங்களுக்கு தான் பின்னடைவு. அதனால் கண்டிப்பாக தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது இந்த விஷயத்தை.
இல்ல சார், அவங்க ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் இந்து சமய அறநிலையத்துறை இருக்காதுன்றாங்க. சட்டத்துல ஏதாவது அந்த மாதிரி வழிவகை இருக்கா சார்?
இல்லைங்க, அது முதல்ல கடல் வத்தி கருவாடு சாப்பிட நினச்ச கொக்கு குடல் வத்தி செத்து தான், குடல் வத்தி செத்து தான். முதல்ல இது நடக்கட்ட பார்க்கலாம்.
கலை அறிவியல் கல்லூரிகளில் ராகிங் நடைபெறவில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கல்லூரி கல்வி இயக்குநரகம் அறிவுறுத்தியுள்ளது. கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களை மொட்டையடித்து ராகிங் செய்த சம்பவம் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக ஏழு மாணவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. இதையடுத்து ஏற்கனவே அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையை சுட்டிக்காட்டி ராகிங் நடக்கவில்லை என்பதை உறுதி செய்யுமாறு அனைத்து கல்லூரி முதல்வர்களுக்கும் இயக்குநர் கீதா மீண்டும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். தமிழகத்தில் உடல் உறுப்பு தானம் செய்வதற்காக பதிவு செய்தோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டால் இறுதிச் சடங்கில் அரசு மரியாதை செய்யப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து உடல் உறுப்பு தானம் செய்ய பதிவு செய்து கொண்டவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதத்திற்கு சுமார் எழுபத்து ஐந்து முதல் நூற்று இருபத்து ஐந்து பேர் வரை மட்டுமே உடல் உறுப்பு தானத்திற்கு பதிவு செய்த நிலையில் கடந்த ஐந்து வாரங்களில் இரண்டாயிரத்து எழுநூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்போது பதிவு செய்துள்ளனர்.
சென்னையிலிருந்து வெளிமாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகளை ஐந்து இடங்களில் இருந்து இயக்க போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி மாநகர பகுதிகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கோயம்பேடு, மாதவரம், பூந்தமல்லி, தாம்பரம், கே கே நகர் ஆகிய இடங்களில் இருந்து இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து பிற மாவட்டங்களுக்கு வழக்கமாக இயக்கப்படும் இரண்டாயிரத்து நூறு பேருந்துகளுடன் சிறப்பு பேருந்துகள் இன்று முதல் இயக்கப்பட உள்ளன. தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னையில் இருந்து தூத்துக்குடிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் பத்து மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் சென்னையில் இருந்து தூத்துக்குடிக்கு இரவு பதினோரு முப்பது மணிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அதேபோல் பதினொன்று மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு மதியம் மூன்று முப்பது மணியளவில் சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழக தொழிலாளர்களுக்கு இருபது சதவீதம் போனஸ் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். டான்டி தொழிலாளர்கள் பெற்று வரும் தினக்கூலியை தனியார் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இணையாக வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன் பேரில் முன்னூற்று எழுபத்து ஐந்து ரூபாயில் இருந்து தினக்கூலியை நானூற்று முப்பத்து எட்டு ரூபாயாக உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அனைத்து வகை மோட்டார் வாகனங்களுக்கான தமிழக அரசின் திருத்தப்பட்ட வரி குறித்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி சுற்றுலா மற்றும் ஒப்பந்த வாகனங்களுக்கு காலாண்டு வரி நான்காயிரத்து தொள்ளாயிரமாகவும் படுக்கை வசதி கொண்ட ஆம்னி பேருந்துகளுக்கு மூவாயிரம் முதல் நான்காயிரம் ரூபாய் வரையிலும் வரி உயர்கிறது. வாடகை வாகனங்களுக்கு ஐந்தாண்டு வரியாக ஆயிரத்து நானூறு முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை பயணிகளின் எண்ணிக்கையை பொறுத்து வரி உயர்த்தப்படுகிறது. அதேபோல் புதிய பைக்குகளுக்கான வாழ்நாள் வரி ஒரு லட்சம் ரூபாய் வரை பத்து சதவீதம், ஒரு லட்சத்திற்கு மேல் இருந்தால் பனிரெண்டு சதவீதம் உயர்த்தப்படுகிறது. சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களின் படகை அபராதம் இல்லாமல் விடுவிப்பது குறித்து உரிய தகவல் அளிப்பதாக மாலத்தீவு அதிகாரிகள் பதிலளித்துள்ளனர். மாலத்தீவு கடற்பகுதியில் அத்துமீறி நுழைந்ததாக சிறைப்பிடிக்கப்பட்ட பனிரெண்டு மீனவர்கள் விடுவிக்கப்பட்ட நிலையில் படகிற்கு இரண்டு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதத்தை ரத்து செய்து படகை விடுவிக்க கோரி மாலத்தீவு அதிகாரிகளுடன் மீனவ சங்க பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதுகுறித்து இன்று தெரிவிப்பதாக மாலத்தீவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நடிகர் கார்த்தி மற்றும் ராகவா லாரன்ஸ் திரைப்படங்களுக்கு சிறப்பு காட்சிகள் திரையிட தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. நடிகர் கார்த்தியின் ஜப்பான் திரைப்படமும் ராகவா லாரன்ஸ், எஸ் ஜே சூர்யா இணைந்து நடித்துள்ள ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் திரைப்படமும் தீபாவளியை முன்னிட்டு வரும் பத்தாம் தேதி வெளியாக உள்ளன. இந்நிலையில் அத்திரைப்படங்களுக்கு பத்தாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை சிறப்பு காட்சிகளை திரையிட தமிழ்நாடு அரசு அனுமதி அளித்துள்ளது. சிறப்பு காட்சியோடு சேர்த்து நாள் ஒன்றுக்கு ஐந்து காட்சிகள் திரையிட அனுமதி அளித்துள்ள தமிழ்நாடு அரசு முதல் காட்சியை காலை ஒன்பது மணிக்கு தொடங்கவும் இறுதி காட்சியை மறுநாள் அதிகாலை ஒன்று முப்பது மணிக்குள் திரையிட்டு முடிக்கவும் ஆணையிட்டுள்ளது.
ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டத்தை எதிர்த்து விளையாட்டு நிறுவனங்கள் தொடர்ந்த வழக்குகளில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்கிறது. ஆன்லைன் சூதாட்டங்களுக்கு தடை விதித்து தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றிய நிலையில் அச்சட்டத்தை எதிர்த்து ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் சார்பில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கில் இரு தரப்பினரும் எழுத்துப்பூர்வமான வாதங்களை தாக்கல் செய்த நிலையில் தலைமை நீதிபதி அமர்வு இன்று பிற்பகல் இரண்டு பதினைந்து மணி அளவில் தீர்ப்பளிக்கிறது. தமிழக காவிரி கரையோர எல்லைப் பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக பிலிகுண்டுலு வழியாக வரும் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு இரண்டாயிரம் கன அடி நீர் மட்டுமே வந்த நிலையில் தற்போது நீர்வரத்து பதினான்காயிரத்து ஐநூறு கன அடியாக உயர்ந்துள்ளது. கனமழையால் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சேலம் மாவட்டம் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நீர்வரத்து நேற்று காலையில் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பது கன அடியாக இருந்த நிலையில் மாலை நான்கு மணி நேரப்படி ஏழாயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று கன அடியாக அதிகரித்துள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் சதானந்த கவுடா தேர்தல் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரான சதானந்த கவுடா கர்நாடகாவின் முதல்வராகவும் மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். இவர் தேர்தல் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக தற்போது அறிவித்துள்ளார். பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவின் அழைப்பின் பேரில் அவரை சந்திக்க கடந்த மாதம் டெல்லி சென்றிருந்த சதானந்த கவுடா மூன்று நாட்கள் கழித்து ஜே பி நட்டாவை சந்திக்காமலேயே பெங்களூரு திரும்பினார். மேலும் கர்நாடக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் நியமன தாமதம் குறித்தும் அவர் அதிருப்தி தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் அவர் தேர்தல் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கு பயன்படுத்தப்படும் கிரயோஜெனிக் என்ஜின் சோதனை நெல்லை மகேந்திரகிரி இஸ்ரோ மையத்தில் வெற்றிகரமாக நடைபெற்றது. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கான சிஇ டுவெண்டி என்ற கிரயோஜெனிக் என்ஜின் சோதனை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நேற்று இருபத்தி இரண்டு டன் எடை உந்தும் சக்திக்கான சோதனை, வெப்பம் தாங்கும் சக்தி உள்ளிட்டவை சோதிக்கப்பட்டன. பல கட்டமாக நடத்தப்பட்ட சோதனைகளில் முக்கியமாக நேற்று நடைபெற்ற நூற்று நாற்பது வினாடிகளுக்கான பரிசோதனை வெற்றி பெற்றதாக இஸ்ரோ அதிகாரிகள் தெரிவித்தனர். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் நான்காம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிசம்பர் மூன்றாம் தேதி ஐந்து மாநில தேர்தல்கள் முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. அதற்கு அடுத்த நாள் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் வருவதால் ஜனவரி மாதம் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். அதனால் இந்த குளிர்கால கூட்டத்தொடர் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் சகோதரியின் சடலத்தை ஒருவர் இருசக்கர வாகனத்தில் சுமந்து சென்ற வீடியோ வேகமாக பரவி வருகிறது. அவுரியா மாவட்டத்தில் பிரதாப் சிங் என்பவரது மகள் குளிப்பதற்கு வெந்நீர் வைத்தபோது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி மயக்கமடைந்தார். பின்னர் பிதுனா அரசு மருத்துவமனையில் பரிசோதித்தபோது ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். எனினும் மருத்துவமனை தரப்பில் ஆம்புலன்ஸ் தராததால் சிறுமியின் சடலத்தை அவரது சகோதரர் பைக்கில் சுமந்து சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த புகாரை மருத்துவமனை நிர்வாகம் மறுத்துள்ளது.
அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ், பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார் உள்ளிட்டோர் நடிக்கும் கேப்டன் மில்லர் திரைப்படத்தின் புதிய அப்டேட் வெளியாகியுள்ளது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி படத்தை வெளியிட திட்டமிட்டிருந்த நிலையில் பட வெளியீட்டு தேதி மாற்றப்பட்டுள்ளது. அதன்படி கேப்டன் மில்லர் திரைப்படம் பொங்கல் பண்டிகையை ஒட்டி திரையரங்குகளில் வெளியாகும் என்று படக்குழு அறிவித்துள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் நாற்பதாவது போட்டியில் நெதர்லாந்தை நூற்று அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இங்கிலாந்து அணி அபார வெற்றி பெற்றது. புனேவில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பேட்டிங் செய்தது. விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டத்தின் முடிவில் ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்பிற்கு இங்கிலாந்து முன்னூற்று முப்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்தது. பின்னர் முன்னூற்று நாற்பது ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய நெதர்லாந்து முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஓவர்களில் நூற்று எழுபத்து ஒன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து நூற்று அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அபார வெற்றி பெற்ற நிலையில் ஆறாவது தோல்வியடைந்த நெதர்லாந்து அரையிறுதிக்கு முன்னேற முடியாமல் தொடரில் இருந்து வெளியேறியது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் புள்ளிப்பட்டியலில் இந்தியா பதினாறு புள்ளிகளுடன் முதல் இடத்தில் உள்ளது. பனிரண்டு புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் தென்னாப்பிரிக்கா இரண்டாம் இடத்திலும் ஆஸ்திரேலியா மூன்றாம் இடத்திலும் உள்ளன. எட்டு புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் நியூசிலாந்து நான்காம் இடத்திலும் பாகிஸ்தான் ஐந்தாம் இடத்திலும் ஆப்கானிஸ்தான் ஆறாம் இடத்திலும் உள்ளன. தொடரில் இருந்து வெளியேறிய அணிகளான இங்கிலாந்து, வங்கதேசம், இலங்கை, நெதர்லாந்து ஆகிய அணிகள் தலா நான்கு புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் அடுத்தடுத்த இடத்தை வகிக்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் நான்கு முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல். அடுத்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் வருவதால் ஜனவரி மாதம் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்ப்பு. தீபாவளி பண்டிகையை ஒட்டி தமிழகத்தில் இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கம். சென்னையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க ஆம்னி பேருந்துகள் மாநகருக்குள் வராது என அறிவிப்பு. ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டத்தை எதிர்த்து விளையாட்டு நிறுவனங்கள் தொடர்ந்த வழக்கு இன்று பிற்பகல் தீர்ப்பளிக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். மோட்டார் வாகனங்களுக்கான திருத்தப்பட்ட வரி விவரங்கள் குறித்து அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், ஆம்னி பேருந்துகள், சரக்கு வாகனங்களுக்கான வரி உயர்கிறது. உலகக்கோப்பை நாற்பதாவது லீக் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி அபார வெற்றி. நூற்று அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் நெதர்லாந்தை வீழ்த்தி ஆறுதல் வெற்றி. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் இலங்கை, நியூசிலாந்து அணிகள் மோதல். இன்றைய ஆட்டத்தில் வெல்ல வேண்டிய கட்டாயத்தில் நியூசிலாந்து அணி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.